ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நாகூர் வந்திருக்கோம். காலைல ஒரு மேரேஜ்க்கு போயிட்டு வந்தோம். வந்துட்டு அப்புறம் வயலுக்கு வருவோம்ல, எப்போவும் போன வீடியோ கூட போட்டோம்ல, அந்த வயலில் தான் உட்காந்துருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது சூரியன். வயலில் உட்காந்துருக்கோம், நல்லா இருக்குது கிளைமேட், நல்லா சூப்பராக இருக்குது. ஈவினிங் டைமில் இங்கே நிறைய மயில் வரும். பசங்களை கொண்டாந்து காட்டிட்டு அப்படியே சும்மா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குன்றதுனால வருவோம். பக்கத்தில் ஒரு ஐயனார் கோயில் இருக்குது போல இருக்குது. அங்கே ஏதோ சாமி படைக்கிறாங்க, அதனால அந்த பாட்டு சத்தம் கேட்குது, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க 3 பேரும் மயில் பார்த்துட்ருக்காங்க அங்கே போயிட்டு. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னா, என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி ஃபாரின் பற்றி நிறைய வீடியோ பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்கோம். பார்ட் 1 பார்ட் 1 பார்க்கலான் இருக்கோம். அதில் வந்து பார்ட் 2 தான் இது. ஃபஸ்ட்டு சும்மா நம்ம மேலோட்டமாக பார்த்தோம். இது ஒரு ஸ்டோரி, கண்டிப்பாக இதை கேளுங்க இந்த ஸ்டோரியை. ஏன் அப்படின்னா இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஃபாரினில் இருக்கிறவங்க மெயினாக கேளுங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அவங்க ஒய்ஃப் எல்லாமே கேட்டுட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இதை சொல்லுங்கள் இந்த ஸ்டோரியை கண்டிப்பாக. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? என்ன அப்படின்னா, நல்லா இருக்குங்க இந்த இடம், சூப்பராக இருக்குது. உட்காந்துட்டு நல்லா காற்றடிக்குது, நல்லா இருக்குது. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, ஒரு ஃபாஸ்ட்டாக பேசிடலாம் நம்ம, ஏன்னா வீடியோ லாங்காக போயிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு டாக்டர், ஓகேங்களா, அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. நல்ல ஒரு டேலண்டான ஒரு டாக்டர் அவர். ரொம்ப பிஸியான டாக்டர். ஒரு ஒரு இந்த செகண்டை கூட வீணாக்காத ஒரு டாக்டர் அவர். அந்தளவுக்கு ரொம்ப பிஸியாக இருப்பார். ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா, பிஸி டாக்டர்னால் இப்போ ஒய்ஃப் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு ஒய்ஃபு, ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்காங்க. இருந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. இப்படியே அவங்க லைஃப் அவங்க கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. குழந்தைங்க பிறகுது, குழந்தைங்க பிறந்து அவங்க பெரிய ஆள் ஆகுறாங்க. இவருக்கு வயசாகுது, இவங்களுக்கும் அவருக்கும் வயசாகுது. வயசானதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உடம்பு முடியாத போனதுக்கப்புறம் அவங்க சென்னை வந்துடுறாங்க. சென்னையில் வந்து இருக்காங்க அவங்க. ஆனால் ஊர் பார்த்தீங்கன்னா கிராமம்தான் அவரோட ஊர், இந்த டாக்டரோட வீடு. ஆனால் அங்கே போகாமல் அவங்க சென்னையில் இருக்காங்க. இங்கேருந்து குழந்தைங்கள ஃபாரினில் படிக்க வச்சுட்ருக்காங்க, 2 குழந்தைங்கள. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு நாளில் டெய்லியுமே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு தனியான ஒரு அறையில் போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை எழுதுறாரு, வராரு, எழுதுறாரு, வராரு, இப்படியே இருக்காரு. தொடர்ச்சியாக அதே விஷயத்த ஒரு 6 மாதம் கிட்ட பண்ணுறாரு. 6 மந்த் கிட்ட பண்ணும்போது அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்றும் புரியல. என்ன பண்ணுறாங்க நம்ம கணவர், என்னத்துக்கு உள்ளே போகிறாங்க, வெளியில் வராங்க, ஒன்றுமே நமக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவிக்கு ஒரே குழப்பம். அது எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக அவரோட மைண்டு, அவர் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்துட்டு இருந்திருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்திருக்கு, என்னடா அப்படின்ட்டு அவங்களுக்கு யோசனையாக இருந்திருக்கு. சரி ஓகே, அவர் இல்லாதப்ப நம்ம என்னென்னு போய் கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் எழுதிட்டு வந்துட்டு வெளியில் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் ஒய்ஃப் போயிட்டு அந்த டைரி எடுத்து படிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மா அப்பாவுக்கு லெட்டர் எழுதி டெய்லி போட்டுட்ருக்காரு. டெய்லி போட்டுட்ருக்காரு. இவங்களுக்கு ஒன்றுமே குழப்பமாக இருக்குது. சரி ஓகே, நான் அவருக்கு வந்து ஏதோ ஆயிடுச்சு, என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா இறந்து ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாள் ஆகிட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மா இறந்ததுக்கு வந்துட்டு நான் அதை சொல்கிறேன் இருங்க, ஆயிடுச்சு. சரி ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே அவங்களோட ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச, அந்த டாக்டரோட ஒய்ஃப் தானே படித்தாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க ஃப்ரெண்டு ஒரு லேடி டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க. உடனே கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இல்லாத ஒருத்தவங்களுக்கு லெட்டர் போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் அதுக்கு அவர் மௌனமாக தான் இருக்கார். அப்போ வந்து டாக்டர்கிட்ட வந்து இவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் நாங்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து இவங்களுக்கு கால் வந்துச்சு, அம்மா இறந்துட்டாங்கன்ட்டு. உடனே இவர் என்ன சொன்னார், வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, அவங்க இறந்துட்டாங்க, நம்ம போகிறதுனால அவங்க உயிர் திரும்ப வரப்போதா? இல்லை இல்லை, நம்ம போய் என்ன பண்ண போகிறோம், அடக்கம் பண்ண போகிறோம், அங்கே இருக்கிறவங்களே பண்ணிப்பாங்க, நம்ம பணத்தை மட்டும் அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போனோன்னா டைம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. ஃப்ரெண்டு தான், அவங்களோட ஃப்ரெண்டு தான். சொல்லும்போது அப்படியா அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஒரே குழப்பம். இல்லை இதை விட இவர் மனசை ஏதோ ஒன்று வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, உங்களோட குழந்தைங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்களோட குழந்தைங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னே, என்னோடய குழந்தைங்கள்லாம் வந்து ஃபாரினில் படிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஓ என்ன படிக்கிறாங்கன்னு கேட்கும்போது அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பசங்களை பற்றி ஏதாவது பேசுவாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் டாக்டர், நம்ம பசங்க வந்து தூரத்தில் இருக்காங்க, இவ்வளோ தூரத்தில் படிக்க வைக்கணுமா, நம்ம கூடயே வச்சுக்கலாமா அப்படின்னு அடிக்கடி கேட்பார் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஓகே நான் அப்போ கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நாளைக்கு கொண்டு உங்கள் கணவர் வரலாமா, நீங்கள் வாங்க நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இவங்க போய் பேசுகிறாங்க. என்னென்னா, ஒன்றும் இல்லை, இறந்தப்ப ஒரு போகல, ரொம்ப என்னோடய டைம் வந்து ரொம்ப வேல்யூபிளானது, நம்ம போனால் டைம் வேஸ்ட்டு மணி வேஸ்ட்டுன்னு அன்றைக்கி சொன்னார். இன்றைக்கி அவருக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஃபாரினில் போய் படித்து அங்கேயே செட்டில் ஆகிட்டு நாளைக்கு அதே வார்த்தையை நம்ம குழந்தையும் சொல்லுமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. சொல்லும்போது இவங்களுக்கும் ஒன்றும் குழப்பம். இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், கேட்குறீங்களா, சொல்கிறேன் கேட்குறீங்களா அப்படின்னும்போது, என்ன சொல்யூஷன் அப்படின்னும்போது, ஒன்றும் இல்லை, அவங்க இருந்த இடம், அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா இருந்த இடத்துக்கு நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பிளான் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு அங்கே ஊருக்குள்ளே நுழையிறாங்க. ரொம்ப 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 கிராமங்க. அதுக்குள்ளே ஒத்தையடி பாதை தான், அந்த மாதிரி ஒரு கிராமம். அதுக்குள்ளே போகிறாங்க. போகிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம். என்னன்னு உங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு விளக்கிட்டு போய் பார்த்தா என்ன அப்படின்னா ஒரு டெத்து. அவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மா தான் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா இறந்து இருக்கார். பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இவர் ஒரு 6 மாதமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். உங்ககிட்ட இந்த லெட்டர் வந்ததை படித்து படிச்சுட்டு என்னோடய ஆயுள் இன்னும் அதிகமாகணும்னு சொன்னார். தன்னோட மனைவி இறப்பு கூட என் பையன் வரல, ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு 6 மாதமாக என் பையன் எனக்கு கடிதம் போடுறான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. அந்த சந்தோஷத்துலேயே அவர் இருந்திருக்காரு. இருந்தாலும் அவருக்கு என்ன ஒரு பயம்னா, நம்ம இப்பயே செத்து போயிடணும், அந்த லெட்ரு வரும்போதே நம்ம இறந்துடணும், அதுக்கப்புறம் நம்ம பையன் போடுவாரோ என்னமோ, அது நம்மளால் தாங்கிக்க முடியாதுங்கிற மாதிரி அவர் அப்படியே அதை படிக்கும்போதே இறந்துட்டார். ஒரு மகிழ்ச்சியில் தான் இறந்துருக்காரு. உடனே என்னென்னா இதை வந்து ஊர்க்காரவங்களாம் அவர்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும்போது அப்படியே அவர் உட்காந்துடுறாரு. உட்காந்தோன்னே அவருக்கு ஒன்றுமே புரியல. ஸோ நான் இந்த கதை வழியாக உங்கள்கிட்ட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபாரின் வாழ்க்கைங்கிறது ஒரு டெம்ப்ரவரி, நமக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வந்து ஒரு வழி, அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி வந்து நம்ம அங்கே போய் செட்டில் ஆகணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அப்படி செட்டிலும் ஆகாதீங்க. நம்ம ஊருக்கு வந்துருங்க. நம்ம உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாள் இருந்துட்டு நம்ம ஊருக்கு வந்துருங்க. அது வந்து அங்கே இருக்கிறதுனால நம்ம இப்போ எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, ரொம்ப கொடுமையாக இருக்குது. இதெல்லாம் உண்மையாகவே இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இது ஒரு ஸ்டோரியாக நான் உங்களுக்கு சொன்னேன். நமக்கு அதாவது நம்மளுக்கு ஒரு விஷயம் நடந்தால் தான் அது புரியும், சரியா? அது வரைக்குமே நமக்கு சில விஷயங்கள் புரியாது. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அயல்நாட்டு வாழ்க்கைங்கிறது டெம்ப்ரவரியாக வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இருங்க. தேவையானதை சம்பாரிச்சிட்டு போதுமானதை வச்சுக்கிட்டு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழலாம் நம்ம நாட்டிலேயே. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அங்கே போய் சம்பாரித்து நம்ம சீக்கிரம் பணக்காரங்களாகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்துட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் போய் இருக்கீங்க. அதையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளோ சம்பாரித்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியல, நம்மளால் மேலே வர முடியலன்னு ஒரு கஷ்டத்தால் தான் நீங்களும் போகிறீங்க. உங்களை நான் சொல்ல முடியாது. ஸோ இது ஒரு சின்ன ஸ்டோரி தான். பார்ட் 3ல் வந்து நம்ம அடுத்து வேறு ஒன்று பார்க்கலாம். இது ஸ்டோரியாக இல்லை, நம்ம அங்கே நடக்கிற விஷயங்களை மெயின் புக்காக பார்க்கலாம். Okay friends, bye.